அறுமுகம் ஒன்று ஒன்று
எக்ஸாம் எக்ஸாம் அப்ப ஏதோ ஒரு எக்ஸாம் அப்ப அவங்க
வாங்கி
அப்ப வந்து யார்
வாங்கி நின்ற முகம் நான்கு நான்கு.
ஐஸ்
தம்பி முருகா முருகா
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தம்பி, இது எப்படியாப்பட்ட சபை இது?
ஏங்க லட்சுமி கடாட்சம் சபை.
இந்த சபையிலே இதோ விழுப்புரம் மாவட்டம் அன்றாயநல்லூர் அண்ணாநகர் கிராமத்தில் அமர்ந்துள்ள அதோ முனீஸ்வரன், அது இருக்கக்கூடிய அங்காளம்மன் பவானராயர் அவருடைய வாழ்த்துக்கும் ஊரிலே உள்ள அனைத்து தேவ வாழ்த்துக்கும் தலைவர் உபதலைவர் நாட்டாம தர்மகர்த்தா விழாக்குழு தலைவர்கள் அனைவருடைய வாழ்த்துக்கும் அமர்ந்துள்ள தாய் தந்தவர்கள் அனைவருடைய வாழ்த்துக்கும் உனக்கு சிறுவன் வணக்கம்.
ஆ சரி, கிராமத்திலே ஆ ஆ அங்காளம்மன் பாவாடைராயன் ஆ பாதத்திற்கும் தலைவர்கள் ஆ சரி, ஆ வணக்கம் ஐயா.
நான் விளக்கம் தெரியுமா?
சொன்னா தெரியும்.
நான் ஜமதக்கினி மகாமுனி வந்தோ.
எல்லாமே பண்ண கூட
நான் ஜமதக்கினி மகாமுனி வந்தேன்.
எங்க எங்க பண்ணி அந்த அந்த டேங்க்.
<laughs>
எனக்கு ஒரு எக்ஸாம் கேள்வி கேட்பேன்,
ஜமதக்கினி மகாமுனி வந்தாரே.
போட்டாரு.
தம்பி, ஜமதக்கினி ஜமதக்கினி முனிவர் இதான் தெரியும்.
சொல்லுங்க. ஜமதக்கினி முனிவர் ஆமாங்க.
நாங்கள் எப்படி பிறந்தோம் அது தெரியுமா?
எப்படிங்க சொல்லுங்க.
நைவ சாரணிய வனத்தை ஆண்டு வரக்கூடிய என் பாட்டனாகிய பிரிங்கி ரஷி முனி, பிரிங்கி மகா ரிஷி முனி, அவருக்கு பிறந்த பிள்ளை ரிஷிங்க முனி.
ஆண்டு வரக்கூடிய ஆ பிறங்கி ரிஷி, ஆ ஆ ரிஷிகமுனி, ஆ ம்
அந்த ரிஷிங்க முனியோ அது அங்க இருக்கக்கூடிய அதோ
ஆ
மாணிக்கவல்லி சத்தியாவளி, மாணிக்கவல்லிக்கும் காதிபராஜனுக்கும் பிறந்த சத்தியாவதியை திருமணம் செய்து கொண்டு வந்து வர்ணகசாலையின் பாட்டனாரிடம் ஒப்படைத்து விட்டு அவரோ இமயமலை சாலைக்கு சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ திருமணம் செய்து ஆ விட்டு சென்று விட்டார்.
அது இருக்கக்கூடிய தாயான மாணிக்கவல்லியும் அதோ சத்தியாவதியும் இருவருமாக என் பாட்டனாகிய பிரிங்கி ரிஷிக்கு தொண்டு வேலை செய்தார்.
ஆ ஆ சரி. ஆ செய்தார்.
இருக்கும்போது தொண்டு வேலையை மெச்சி இருவருக்கும் வெண்ட பிரசாதம் கொடுத்தார்.
ஆ ஆ கொடுத்தார்.
எப்படி என்றால் மாணிக்கவல்லிக்கோ தயிர் பால் சாதம், மாணிக்கவல்லிக்கோ தயிர் சாதம், அத்தி மரம், சத்தியாவதிக்கோ பால் சாதம், ஆலாமரம், இருவரும் அது ஒன்று அந்த மரத்தை அணையும்படி கட்டளையிட்டார்.
எப்படி? ஆ தயிர் சாதம், ஆ ஆ பால் சாதம், ஆ ஆலாமரம், ஆ ஆ கட்டளையிட்டார்.
இருவரும் சென்றார், குலைக்கரை சென்றார், நீராடினார்.
ஆ சென்றார். ஆ ஆ
நீராடி விட்டு வெளியே வந்து அவள் அவள் சாதத்தை மாற்றி அறிந்து விட்டார்.
ஓ மாத்தி அறிந்து விட்டார்கள்.
மாற்றி அறிந்து விட்டார்.
சாப்பிட்டு விட்டார். ஆ
மாற்றி அறிந்து மரத்தை மாற்றி மணந்தார்.
ஆ ஆ
அணைந்ததும் ஆலா மரத்தை அணியக்கூடியவர் அத்தி மரமும், அத்தி மரத்தை அணையக்கூடிய ஆலா மரமும் அணையும் போது அப்போது அந்த ஆலா மரத்து பொந்திலே பொந்திலே சூரிய மகா ரிஷி தவம் இருந்தார்.
ஆ ஆலாமரமும் ஆ ஆ முந்திலே ஓ சூரிய மகாரிஷி தவம் இருந்தார்.
அத்தி மரம் ஒன்றிலே சந்திர மகாரிஷி தவம் இருந்தார்.
ஆ சந்திர மகாரிஷி தவம் இருந்தார்.
தவம் இருந்ததும் இவர் கட்டி அணைந்ததும் அது அனலால தாங்க முடியாமல் அது காமம் ஏற்பட்டு இருவரும் அது இருக்கக்கூடிய கற்ப நிலையாகினார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ கர்ப்பிணியாக ஆகிவிட்டார்.
கற்ப நிலை ஆகியுடனே இரு குழந்தை பிறந்தது.
ஆ இரு குழந்தை.
தம்பி, புராணத்துப்படி பார்த்தால் நாடகத்தில் இருந்து ரெண்டு ஆம்பளை குழந்தைதான்.
ஆ ஆ ம் சரிதான்.
யார் யார் என்றால் ஒன்று ஜமதக்கினி, இன்னும் ஒன்று விஸ்வாமுத்திரர்.
யாருங்க? ஆ ஓ விஸ்வாமித்ரர்.
ஆமா, ஆனா முன்னோர்கள் நாடகம் நடித்து நடத்தினவர் அது இருக்கக்கூடிய
ஆமா ஆமா. சரிங்க. ஆ
அனைத்து ஆசானும் மறந்த மாமேதை இதே ஊரை சேர்ந்த ஆறாமேடு எம் ஆர் கண்ணன் என் குருவா இருக்கக்கூடிய அவருடைய சிசியனா இருக்கக்கூடிய அனைவரும் நடத்தியது
ஆ ஆ சரிதான். கண்ணன் ஆ ஆ சரி.
ஆ ஒரு பெண்ணுன்னு.
ஒரு ஆண் ஒரு பெண். ஆமா, அது இருக்கக்கூடிய மாணிக்கவல்லிக்கு மாணிக்கவல்லிக்கு அது ஜமதக்கினும் அது சத்யாவதிக்கு ரேணுகை இருவரும் பிறந்தோம்.
சரி, முன்னேறி எப்படி போகுதோ அப்படிதான் பின்னேறும் போகணும். ஆ ஆ சரி, ரேணுகை பிறந்து ஆ ஆ ஆ ஆ
பிறந்து பர்ணகசாலையிலே நல்ல முறையில் வளர்ந்து என் பாட்டனாரிடம் அத்தனை கல்விகளும் வித்தைகளும் கற்று இப்போ தக்க பருவமா இருக்கிறேன்.
கட்டி சரிதான். ஆ ஆ ஆ
அதனால என் தாயை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்பாக உலகிற்கு ஒரு தகமைந்தல்
சார்ஜர் உள்ள வைக்கல.
உன்பால் மாயி கண்ணன்
யார் சார்ஜர் வயரா? சார்ஜர் வயர் எங்க?
ஓ முருகன் கதிர்வேலன் துணையே.
உள்ள இருக்குது பாருங்க. ஒரு ஒயர் கூட கொடுத்தியா? தெரியல, அவன் தான் சூர்யா தான் கொடுத்தான். எடுத்துட்டேன்.
உலகிற்கு ஒரு தகமைந்தன் உன்பார் மாயி கந்தன் ஓ முருகன் கதிர்வேலன் துணையே. ஓடி திரு காத்தாடி ஒரு பூத கூத்தாடி உடலை விட்டால் ஆத்தாடி உலகே. ஓடி திரு காத்தாடி ஓடி பூத கூத்தாடி உடலை விட்டால் ஆத்தாடி உலகே. மலையரசன் மகள் வேலு வாங்கி சூரன் சிறந்தோ அறுத்த குகன் திருமாலில் மருகோ. பலிராம சாமி உரை பாமாலை பாடும் முறை உன்னை பணிந்தவர்க்கு ஏது குறை பெருமா.
ஃபுல்லாக எடுத்து
ஆரண போல ஒட்டகில அழகே போற்றி, ஆரண தவணை பற்றி பாண்டவால்
ஆ
என்ன சொல்ற?
தூதா போற்றி,
பாட்டவன் தூதா போற்றி.
ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ்
காரண அந்த போது வந்து ஏற்பவனே போற்றி, காரண வஸ்துவான
ஆ
அவ்வளோ பெரிய வருது.
கமலக்கண்ணனை உன் பாதம் போற்றி போற்றி.
பாதம் போற்றி.
தம்பி, ஏதோ விளையாட்டுக்கார புள்ள மணலை கூட்டி சாமான் செய்யற மாதிரி ஏதோ இந்த ஆத்தாங்க அமர்ந்தாங்க.
ஆ சரிதான். சரிங்க. ஆஹா ஆ
கடைசியில கை வச்சுது எங்க மாமா ஆரூர் மாமா அவர்கள் தோண்டி வீட்டை சேர்ந்த கதிர்வேல் மாமா ஃபர்ஸ்ட்ல கடைக்கால போட்டாரு.
ஆஹா ஆ ஆஹா சரிங்க.
அவருக்கு சொல்லு அது இருக்கக்கூடிய ஆண்டவன் சொல்லாக மதித்து அது அம்மன் அமர்ந்தது.
ஆ மதித்து ஆ ஆ
ஊர் பொதுமக்கள் அனைவரும் யாருக்கிட்டையும் நாங்க போய் கேட்கல.
சரிங்க.
அவாள் அவாள் மனதிலே அந்த அம்மன் உதித்து போற்றமாகி அவாள் அவாள் செய்தார்.
தோற்றமாகி ஆ சரிதான்.
கோவிலை கட்டினோம், கும்பாபிஷேகம் முடிச்சோம்.
ஆ முடிச்சிங்க.
நாற்பத்தெட்டு நாளா மண்டல பூஜைக்கு அவங்கவுங்களும் ஒரு நாள் நல்லா சிறப்பா எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க அவங்களும் ஒரு ஒரு நாள் பூஜை செய்தாங்க.
ஆ ஆ ஆ விருப்பமுள்ளவங்க செய்தாங்க. ஆமா ஆமா செய்தாங்க.
மண்டல பூஜை முடிஞ்சுது.
ஆ ஆ ஏன்னா பன்னெண்டு நாளே மண்டல பூஜை நடத்த முடியாதுன்னு நான் நினைச்சேன்.
சரின்னு சொல்லிட்டு என் வேலையை பார்த்துட்டு போனேன். ஆ ஆஹா.
ஜனங்களா பார்த்தாங்க, நாற்பத்தெட்டு நாளும் விடாமுயற்சியா செய்திருக்காங்க. பரவாயில்ல.
அப்புறம் மண்டல பூஜை அன்னைக்கே சொன்னார் மாமா ஜெயராம மாமா அவர்கள், மச்சான் ஒரு ராத்திரி ஆட்டோ வையன் காசுலாம் சேர்த்து நான் தரேன் எங்களால் முடிச்சுன்னாரு.
ஆ சரிதான். ஆ ஆ சரிதான்.
எங்க மாமா வைக்கிறது இப்போ பாவம் நம்ம கேட்காத முன்னாடி எல்லாமே அவங்க அவங்க சந்தோஷமா செஞ்சாங்க, சந்தோஷமா கொடுத்தாங்க.
ஆ கொடுத்துட்டாங்க. ஆ ஆமா.
நம்ம இது ஒண்ணு எதுக்கு அப்படின்னா.
ஆ ஆஹா தங்க அக்கா.
அப்புறம் எங்க அக்கா இருக்குது பாரு, தங்க அக்கா, பேர் தங்கம் இல்லை
ஆஹா ஆ
தங்க அக்கா, நீ என்ன பண்ணுவ தெரியாது, எம்மாத்திரமாலும் நான் தரேன் வை அப்படின்னு சொன்னாங்க.
சரிதான். ஆ ஆ சரிதான்.
ஏது இல்லைன்னா அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் கேப் இருந்தது.
ஆ சரிதான்.
அதனால ஊர் பொதுமக்கள் அனைவருடைய ஒத்தாசையினாலும் அது அம்மனுடைய அருள்னாலும் அருள்னாலும் முத முத இது இருக்கக்கூடிய கோவிலை கட்டி அம்மனுக்கு கூடாரம் அடிச்சுது.
ஆ ஆ அருளினாலும் ஆ ஆ ஆ ஆ சரி.
ஐயா ஏழுமலை ஐயா அவர்கள் வெல்டிங் கடைக்காரரு, ஒரே ஒரு ரூபாய் வாங்கல.
ஆ ஆஹா
இப்ப மறுபடியும் இருக்கக்கூடிய சொச்சுலாம் அடிக்கணும்னு சொன்னோம்.
ஆ
இதோ இருக்கக்கூடிய கம்பெனியிலே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கோட்டையாம்பலத்தை சேர்ந்த குமார் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தான்.
ஆ இருக்க முடியாத. ஆ சரிதான்.
இந்த எதனா ஒரு செலவு பண்ணி கோயிலுக்கு.
மண்ணுன்னு.
அப்புறம் போனோம் எட்டுன்னு வந்தோம்.
ஆ ஆ சரிங்க.
இப்பயும் வந்து பில்டிங் வச்சு கொடுத்தாரு ஏழுமலை அண்ணா. இப்பயும் ஒரு ரூபாய் கூட வாங்கல.
ஆஹா
இன்னும் வேற எங்கன்னா கூலிக்கு போயிருந்தா வேற ஆளா இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் கம்மியெல்லாம் வாங்கியிருப்பாங்க.
ஆமா ஆமா வாங்கியிருப்பாங்க.
அவருடைய குடும்பத்துல இந்த அங்காளம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாக்க வேண்டிய இன்று இரவு நாடகம் வைக்க வேண்டும் என்று ஒரே ஆர்வத்தோடு செய்த முதல் அது இருக்கக்கூடிய மாமா இறந்து போன மாமா அவர்கள் மறந்த மாமேதை அதோ முருகாச கவுண்டர் அவருடைய பிள்ளைய வழங்கக்கூடிய சிங்காரவேல் மாமா தங்கம் சொல்லக்கூடிய அக்கா அவர்கள் இருவரும் சேர்ந்து அதோ நாடகம் நடத்த வேண்டும் என்று நன்கொடையா கொடுத்துள்ள காணிக்கை
ஆ இருந்து ஏது ஆ என்று ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இருக்கக்கூடிய ஆ ஆ சேர்த்து ஆ ஆ
அதோ
ஆ
அதோ ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா.
இன்னும் அவருடைய தம்பியா விளங்கக்கூடிய இன்னும் அது வரக்கூடிய ஐநாறுன்னு சொல்லக்கூடிய அனார் அவர்கள் ஆயிரம் ரூபாய்.
ஆ சரி. ஆ ஆயிரம் ரூபா.
இன்னும் பண்ருட்டியை சேர்ந்த அவருடைய தங்கை அவர் குடும்பத்தார் சேர்ந்து சங்கர் என்பவர் அவர் குடும்பத்தார் அது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ ஆ சேர்ந்து ஆ ஆ ஆ சரிதான்.
இன்னும் அதோ அது இருக்கக்கூடிய மறந்த மாமேதை முருகாசன் மாமா அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய இன்னும் கதிர்வேல் மாமா ஐநூறு.
ஆ ஆ ஆ சரிதான். ஆ சரி.
இன்னும் அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த ஏழு மலை சொல்லக்கூடிய பில்டிங் கிடக்கிறதா
சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அது இருக்கக்கூடிய. ஏன்னா எந்த ஒரு குறையும் வராமல் இந்த அம்மன் இப்பயும் நான் நினைக்கிறது என்னன்னாக்கா யாரையும் மிரட்டி வாங்கக்கூடாது.
ஆ சரிதான். இல்ல
அவங்க நினைக்கிறது நிறைவேற்றி அவங்க மனசார செய்யறத பூசையா ஏறிக்கொள்ளணும்.
ஆ செய்தான். ஆமா.
இன்னும் சொல்லக்கூடிய ஏழுமலை அவர்கள் அதோ அம்மனுக்காக கொடுக்கப்பட்டது ரூபாய் ஐநூறு.
ஆ ஆ சரிதான்.
அவருக்கு எந்த ஒரு குறையும் வராமல் அவர் மனதில் எந்த குறை இருந்தாலும் அடுத்த ஆண்டு ஆண்டு விழாக்குள்ள அந்த மனது நிறைய வேண்டும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ நிறைவேற வேண்டும். சரி.
அது இருக்கக்கூடிய இன்னும் தோண்டி விட்டு சேர்ந்த இன்னும் பழனிவேல் மாமா பிள்ளை இருக்கக்கூடிய ராஜி என்பவர் அது ஐநூறு ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
இன்னும் அதே தோண்டி விட்டு சேர்ந்த இன்னும் ஆரூர் மாமா அவர்கள் சக்திவேல் என்பவர் படிக்கிற படிக்கிற சக்திவேல் என்பவர் கும்பாபிஷேகத்துக்கும் அவர் தான் கொடுத்தாரு ஐம்பதாயிரம் ரூபாய்.
சேர்ந்த ஆ ஆ இந்தாண்ட எழுதிருக்கிறது படிக்கலையா? ஆ ஆ சரிதான்.
இப்ப மண்டல பூஜை கொடுத்தாரு.
அடேப்பா. ஆ ஆ ஆ சரிதான்.
மண்டல மண்டல பூஜைக்கும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. கொடுத்து சரி மச்சான் அப்படின்னு உன் கையில எப்ப இருக்குதோ அப்ப கொடு அப்படின்னாரு.
ஆ ஆ குடு ஆ
அவர் அது இருக்கக்கூடிய இன்று இரவு நாடகத்துக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐ ஐயாயிரம் ரூபாய்.
ஆ சரிதான்.
அவர் குடும்பத்தில் இந்த அங்காளம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாப்பு.
இருந்து சிவஜெயம்.
இதோ அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் அதோ மாமா ஜெயராமன் அவருடைய பிள்ளை கிருபா சொல்லக்கூடிய கிருபா தானே சொல்லக்கூடிய குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று இரவு நாடகத்துக்காக கொடுக்கப்பட்ட ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்.
சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து ஆ சரிதான்.
அவர் குடும்பத்தில் அங்காளம்மனும் பாவாடைராயன் முனீஸ்வரன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாப்பு சுபேஜையும்.
இருந்து ஆ ஆ
இதே அண்ணா நகரில் கூடிய இன்னும் மயிர் மயிர் வளர்த்தார் வீட்டை சேர்ந்த இன்னும் ஆறுமுக அண்ணா அவர்கள் ஐநூறு ரூபாய்.
ஆ ஆ சரி.
இன்னும் கூறானூரார் வீட்டை சேர்ந்த மாமா ராமு மாமா வீட்டார் கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐநூறு ரூபாய்.
சரிதான்.
இன்னும் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் சின்ன குட்டி அண்ணியா விளங்கக்கூடிய அவருடைய பிள்ளையா விளங்கக்கூடிய ஐயப்பன் கொடுக்கப்பட்ட ரூபாய் ஆயிரம் ரூபாய்.
சரிதான். ஆ ஆ சரிதான்.
இன்னும் கூ சரவணன் கூறானூரார் வீட்டை சேர்ந்த சரவணன் சொல்லக்கூடிய அது ஆரூர் பிள்ளை அவர்கள் கொடுக்கப்பட்ட ரூபாய் இருநூறு ரூபாய்.
ஆ ஆ சரிதான். ஆ சரி.
இன்னும் அதோ கடை வைத்திருக்கக்கூடிய இன்னும் குப்பன் சுரேஷ் அதோ கொடுக்கப்பட்ட ரூபாய் நூறு ரூபாய்.
ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
இன்னும் அது இருக்கக்கூடிய தசராதர் மாமா அவருடைய பிள்ளையா வழங்கக்கூடிய கமலக்கண்ணன் கொடுக்கப்பட்ட ரூபாய் ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ ஆ சரிதான்.
இன்னும் கணேசன் சொல்லக்கூடிய அது ஆரூர் அண்ணார் பிள்ளை அதோ இன்று நாடகமாக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஆயிரம் ரூபாய்.
ஆ ஆ ஆ சரிதான்.
பணம் கொடுத்தவர் கொடுக்காதவர் அனைவருடைய குடும்பத்திலும் அங்காளம்மன் முனீஸ்வரன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாப்பு இதே நல்ல நேரத்தில் அன்றாய நாள் ஒரு அண்ணா இன்னும் ஒன்று தெரியுமா?
ஆ ஆ ஆ இருந்து சிவஜெயம். ஆ என்னங்க?
காலையில ஒரு மீனுக்காரன் வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
மீன் இருக்கிறா தம்பி, முள் இல்லாத மீன் இருந்தான். தாய் மீன்லாம் எனக்கு வேணாம், ராத்திரிக்கு ஆட்டம் வாங்கி போறோம், ஏன்னா மீன் கூடு ராத்திரிக்கு உன் பேரை வத்துருந்தான் சரி சாப்பிட்றான் அப்படின்னு இன்னும் சக்கிலி வீட்டை சேர்ந்த இன்னும் மீன் வியாபாரி சண்முகம் அவர்கள் அதோ இன்று இரவு நாடகக்காரர்கள் அனைவருக்கும் அதோ மீன் அதோ ஐந்து கிலோ வாரி வழங்குள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ கெண்ட மீனா வாரி வாங்கி சும்மா மீன்னா முள்ளு இல்லாத மீன் தான் கெண்ட மீன் மெயினா.
அது மட்டும் இல்ல தம்பி, அதோ கைலாவரத்தை சேர்ந்த இன்னும் sound service Ayyappan sound service Arur அன்னார் ஏழுமலை அவரோட பிள்ளையார் இருக்கக்கூடிய பாஸ்கார் அதோ கும்பாபிஷேகத்துக்கும் ஒரு ரூபாய் வாங்கல.
சரிதான். சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான்.
இந்த மண்டல பூஜைக்கு இப்ப மூணு நாளா லைட் எரியுது, எனக்கு ஒரு ரூபாய் தேவையில்ல சித்தப்பா, சாமிக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சரி.
ஆ ஆ ஆஹா எல்லாம் உதவி பண்றாங்க. ஆ ஆ சரிதான்.
அது மட்டும் இல்லாமல் சமையல் வேலை செய்யக்கூடிய அதை காற்றுன்னு சொல்லக்கூடிய பிள்ளை அவர்கள் அது அன்னதானத்துக்காக ஒரு மூட்டை அரிசி எடுத்து வந்து கொடுத்து அவரே உட்காந்து சமையல் செஞ்சு அன்னதானம் விட்டாரு.
ஆ ஆ சரிதான். செய்து ஆ
பாலாஜி தமிழ்
அவருடைய குடும்பத்துக்கும் இந்த அம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதிச்சு.
ஆ ஆ சுவேஜயம் சேர்ந்த ஆ ஆ
இதே அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் சேவாரி விட்டு அதான் மறந்த மாமேதை தாய் மாமனை வழங்கக்கூடிய கண்ண கவுண்டர் பிள்ளையா இருக்கக்கூடிய சங்கு கமனியாக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று சுபேஜயம்.
ஆ சுவேஜயம்
அதோ அண்ணி சின்ன குட்டி அண்ணி அவர்கள் அதோ இப்போது கமனியாக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று சுபேஜயம்.
ஆ சுவேஜயம்
இன்னும் தைலாவரத்தை சேர்ந்த இன்னும் ஐயா அருணாசலம் தானே பேரு, அருணாசலம் சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் கமனியாக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஒரு சுபேஜயம்.
யா ஆ சேர்ந்தா சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ
இன்னும் அண்ணா நகரை சேர்ந்த அதோ மருத மாமேதை கலவராயன் சாந்தா அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய இன்னும் பழனிசாமி கொடுக்கப்பட்ட ரூபாய் இருபது சுபேஜயம்.
சரிதான்.
இன்னும்
பிஜேபி
டி புதுப்பாளையம் சேர்ந்த இன்னும் மாமா வெளியே வளர்க்கக்கூடிய
ஆ ஆ சரிதான்.
சாம்பார் பொங்கல்.
தொர்ராஜன் சொல்லக்கூடிய மைத்துனர் அவர்கள் கமனியா கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஒன்று ரூபாய் ஐயா.
ஆ சரிதான்.
இன்னும் யாருன்னா காசு கொடுத்துருந்தா சொல்லிடுங்க, கோச்சிக்கு போறீங்க. என் அக்காவா?
ஆ
அக்கா மாமனார் சொல்லிட்டு அப்புறம் நான் அக்கா.
ஆ ஆ ஏ வரேன்.
ஏய், எங்க அம்மா தான் கூப்பிடு, எப்ப போடுவா?
குமார் வந்துட்டாரு.
ஆ ஓ
தம்பி, இன்னும் அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த
ஆ
நந்தகுமார்
இன்னும் அது இருக்கக்கூடிய சின்ன குட்டி அண்ணி அவர்கள் அது இருக்கக்கூடிய எனக்கு தாய் மாமன் வழங்கக்கூடிய எட்டியம்மா நாடக சபா கம்பெனி ஓனர் எஸ் ஐயப்பர் அவருடைய பிள்ளையார் இருக்கக்கூடிய கோடையடி மிருதங்கம் வாசிக்கூடிய அது திருமலையாக கொடுக்கப்பட்ட ரூபா நூத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆ சரி. சக்கரவர்த்தி. ஆ ஆ
அவர் குடும்பத்தில் திருமலையும் அம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாக்க.
இருந்து சுவேஜயம்.
அம்மா எங்க போய் வர்றா?
ஆ ஆ
ஆஹா, இன்னும் நல்ல இதோ
ஆ ஆ
குமார்
பூரான் ஊரார் வீட்டை சேர்ந்த இன்னும் ரவி மாமா
சேர்ந்த
ஒன்பது
அவர்கள் அதோ நாடகத்துக்காக இந்த அம்மனுக்காக ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ சரிதான்.
ரெட்டி வர பொண்ணு
அவர் குடும்பத்தில் அந்த அம்மனும் அது இருக்கக்கூடிய முடியாது பவன்ராயன் வந்து எந்த ஒரு குறையும் வராமல்.
ஆ.
அம்மா இருக்காங்களா? இருக்காங்க.